சாண்டோ சின்னப்பா தேவர் பற்றி சில விஷயங்கள். சினிமா தயாரிப்பது இன்றைக்கு எளிதான ஒன்றாக மாறிவிட்டது. எந்த பின்புலமும் தேவையில்லை, பணம் இருந்தால் நாயகனாகலாம், பட அதிபர் என பூஜை போட்ட அன்றே குவிந்து நிற்கும் தொலைக்காட்சி கேமராக்களுக்கு முன்பு தமிழ் சினிமாவில் இதுவரை சொல்லப்படாத கதை இது என உதார் விடலாம். சாண்டோ சின்னப்பா சினிமா தயாரிக்க வந்த காலம் அப்படிப்பட்டதல்ல. பணபலம் பொருந்தியவர்கள், படித்தவர்கள் மட்டுமே படம் தயாரிக்க முடியும் என்கிற சூழலில் நண்பர்கள் உதவியுடன் பத்தாயிரம் ரூபாயுடன் சினிமா தயாரிக்க கோவையிலிருந்து சென்னை வந்தவர் சின்னப்பா தேவர். திரைப்பட தயாரிப்பாளர்கள் என்றாலே மிடுக்கு, பட்டு வேஷ்டி சட்டை இல்லை என்றால் பெண் சட்டையுடன் இருந்த நிலையில் கதர் வேஷ்டி சட்டை போடாத வெற்றுடம்பு, நெற்றி நிறைய திருநீறு என ஸ்டுடியோக்களில் வலம் வந்தவர் தயாரிப்பாளர் சின்னப்பா தேவர். ஜூன் இருபத்தெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ஆம் ஆண்டு கோவை ராமநாதபுரத்தில் ஐயாவு தேவர் ராமாக்கள் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார் சின்னப்பா தேவர். அண்ணன் பயில்வான் சுப்பையா தேவர், நடராஜ தேவர், ஆறுமுக தேவர், மாரியப்ப தேவர் என மூன்று தம்பிகள். அந்த காலத்தில் பயில்வான் குடும்பம் தேவருடையது. சினிமா கம்பெனிகள் காரைக்குடியில் இயங்கி வந்த காலத்தில் சகோதரர்களுக்குள் சினிமா ஆசை எழுந்தது. தம்பி ஆறுமுக தேவர் சினிமாவில் எடிட்டர் ஆனார். இவர்தான் பின்னாளில் தன் பெயரை எம் ஏ திருமுகம் என்று மாற்றி இயக்குனரானார். தேவர் பிலிம்ஸின் பெரும்பான்மையான படங்களை இயக்கிய பெருமைக்குரியவர் இவர். சின்னப்பா தேவர் படித்தது ஐந்தாம் வகுப்பு வரை. ஆனால் தன் அண்ணன் மாதிரி பெரிய பயில்வானாக வேண்டும் என்பது அவரது ஆசை. இதற்காக கடுமையான உடற்பயிற்சிகள் செய்தார். படிப்பை கைவிட்டுவிட்டு பால் வியாபாரம் செய்தார். சோடா கம்பெனி வைத்தார். அண்ணனுடன் இணைந்து உடற்பயிற்சி கூடம் அமைத்து இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து வந்தார். தேவரின் அண்ணன் பயில்வான் சுப்பையா தேவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் சினிமாவில் சிறு சிறு வேடங்களில் நடித்தார். அண்ணனை பார்க்க போகும் சாக்கில் சினிமாவையும் பார்த்தார் தேவர். அப்போது எம்ஜிஆரின் நட்பு கிடைத்தது. எம்ஜிஆர் தனது படங்களில் சண்டை காட்சிக்கு முக்கியத்துவம் தருவார். அதனால் தேவர் சகோதரர்களை அதற்கு பயன்படுத்தி கொண்டார். சின்னப்பா தேவரிடம் வாள் சண்டை, கத்தி சண்டை, சிலம்பு சண்டை கற்றுக் கொண்டார் எம்ஜிஆர். அது இருவருக்கும் இடையே ஆழமான நட்பை உண்டாக்கியது. எம்ஜிஆர் நடித்த ராஜகுமாரி படத்தில் வில்லனாக அறிமுகமானார். அதில் அவர் எம்ஜிஆருடன் போடும் வாள் சண்டை அந்த காலத்தில் மிகவும் பிரபலம். அதன் பிறகு மோகினி, மர்மயோகி, மங்கையர்கரசி, ராணி போன்ற படங்களில் நடித்தார். நடித்து கொண்டே சி வி ராமன் என்ற இயக்குனரிடம் தயாரிப்பு நிர்வாகியாகவும் தேவர் பணியாற்றினார். அதன் மூலம் சினிமா தயாரிப்பு தொடர்பான அனைத்து நுட்பங்களையும் அறிந்து கொண்டார். அவரது தம்பி திருமுகம் திரைப்படத்துறையில் எடிட்டராக வேலை பார்த்து வந்தார். தனது சினிமா தயாரிப்பு அனுபவம், மனதில் படுவதை செயல்படுத்தி காட்டும் இயல்பான துணிச்சல் தேவரை கோவையில் இருக்கவிடவில்லை. சொந்தமாக திரைப்படம் எடுக்க வேண்டும் என்ற வேட்கையில் இருந்த அவருக்கு சில நண்பர்கள் உதவ முன்வர சென்னைக்கு ரயிலேறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு நண்பர்களுடன் இணைந்து ஃபார்வேர்டு ஆர்ட் பிலிம் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். அதன் மூலம் நல்ல தங்கை, பத்மினி போன்ற படங்களை தயாரித்தார். அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டு தனியாக தேவர் பிலிம்ஸை தொடங்கினார்.
தன் தம்பி எம் ஏ திருமுகத்தை இயக்குனர் ஆக்கி தாய்க்கு பின் தாரம் படத்தை தயாரித்தார். இந்த படம் நான்கு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அன்று வெளியானது. தேவர் பிலிம்ஸின் முதல் படமே வெற்றி படமானது. இப்பட தயாரிப்பின் போது தேவருக்கும் எம்ஜிஆருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவருக்கு அடுத்து பிரபலமாகி வந்த ரஞ்சன், உதயகுமார் போன்றவர்களை வைத்து படம் தயாரித்து வந்தார். தேவரின் தொடர் முயற்சி, வெற்றி இவற்றால் ஈர்க்கப்பட்ட எம்ஜிஆர் தேவருடனான ஒரு சந்திப்பில் மனம் விட்டு பேசி நட்பை புதுப்பித்துக் கொண்டார்கள். அதன் காரணமாக தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் எம்ஜிஆர் மீண்டும் தாய் சொல்லை தட்டாதே படத்தில் நாயகனாக நடித்தார். இந்த படம் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு முப்பது நாட்களில் படப்பிடிப்பு முடிக்கப்பட்டு படம் வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது. இதன் காரணமாக ஜெமினி, ஏவிஎம், விஜயா வாகினி போன்ற பெரும் நிறுவனங்களுக்கு இரண்டாவது படத்துக்கு எம்ஜிஆர் கால் சீட் கொடுக்கவில்லை. ஆனால் தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் தாயை காத்த தனையன், குடும்ப தலைவன், தர்மம் தலை காக்கும், நீதிக்கு பின் பாசம், தொழிலாளி, வேட்டைக்காரன், கன்னித்தாய், முகராசி, தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், விவசாயி, தேர் திருவிழா, காதல் வாகனம் படங்களை தயாரிக்க தேதி கொடுத்தார் எம்ஜிஆர். அத்தனையிலும் எம்ஜிஆர் தான் ஹீரோ. இதில் காதல் வாகனம், தேர் திருவிழா படங்களை தவிர மற்ற படங்கள் அனைத்தும் ஹிட் படங்கள். ரஜினிகாந்த் நடித்த அதிக படங்களை இயக்கிய ஒரே இயக்குனர் எஸ் பி முத்துராமன் என இன்றைய தலைமுறை கூறிக்கொண்டிருக்கிறது. அதேபோன்று தமிழ் சினிமாவை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த எம்ஜிஆர் ஒரே நிறுவனம் தயாரித்த பதினாறு படங்களில் நடித்தவர் என்கிற பெருமை தேவர் பிலிம்ஸ்க்கு மட்டுமே இன்று வரை பொருந்தும். ஒரு கட்டத்தில் விலங்குகளை வைத்து படங்களை தயாரிக்க ஆரம்பித்தார் தேவர். அந்த வரிசையில் பெரிய படம் ஹாத்தி மேரா சாத்தி, ஐந்து யானைகளை வைத்து எடுக்கப்பட்ட இந்தி படம். அதே படத்தை தமிழில் நல்ல நேரம் என்ற பெயரில் தயாரித்தார். அதில் எம்ஜிஆர், கே ஆர் விஜயா நடித்தனர். இரண்டு மொழியிலும் படம் வெற்றி அடைந்தது. தேவர் பிலிம்ஸ் தயாரித்த ரஜினி நடித்த அன்னை ஓர் ஆலயம் படத்திலும் யானை தான் கதையின் நாயகன். அதே படம் இந்தியில் தர்மேந்திரா நடிப்பில் ரீமேக்காகி வெளிவந்தது. இரண்டிலும் சூப்பர் ஹிட். கமலை வைத்து தாயில்லாமல் நான் இல்லை, ராம் லக்ஷ்மண், ரஜினியை வைத்து அன்புக்கு நான் அடிமை, ரங்கா, தாய் வீடு படங்களை தயாரித்தது. யானை நடித்த படங்கள் அனைத்தும் ஹிட்டாக தேவர் பிலிம்ஸ் தனது லோகோவாக யானையை வைத்துக் கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு ஆடு நடித்த ஆட்டுக்கார அலமேலு படத்தின் வசூல் தமிழ் சினிமாவில் வரலாற்று சாதனையானது. உயிரினங்கள் மீது அலாதி அன்பு கொண்டவர். விலங்குகளின் பால் இயல்பாகவே தேவர் மிகுந்த பாசம் கொண்டவர். சொந்தமாக தனது பண்ணையில் சிங்கம், புலி, யானைகளை வளர்த்தார். அவைகளை தன் குழந்தைகள் போல பாதுகாத்து பராமரித்து வந்தார். இந்த வெறித்தனமான முருக பக்தர். தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான முருகன் கோவிலில் தேவரின் நன்கொடை இருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தனி பிராகாரம் கட்டி கொடுத்தார். குற்றாலம் ஐந்து அருவிக்கரையில் ஒரு விநாயகர் கோவிலையே கட்டி கொடுத்தார். படம் பூஜை போட்ட அன்றே ரிலீஸ் எப்போது என்பதை தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தியவர் தேவர். கதையை தயார் செய்து கொண்டு நடிகர்களிடம் கால்ஷீட்டை உறுதி செய்யும் தேவர், கதை, வசனம், நடிகர்கள், கால்ஷீட் என எல்லாமும் பக்காவாக ரெடி செய்து கொண்டு தடையின்றி படப்பிடிப்பை நடத்தி முடித்து அறுபது நாட்களில் தியேட்டருக்கு கொண்டு வரும் பழக்கம் உள்ளவராக இறுதி காலம் வரை தேவர் இருந்தார். திரைப்படம் பார்க்க வரும் மக்களுக்கு என்ன பிடிக்கும் என்பதை தன் அனுபவத்தாலேயே கற்றுணர்ந்து அதற்கேற்ற வகையில் கதை, வசனத்தை அமைக்க திட்டமிடும் தேவர் தயாரித்த படங்களில் கலை அழகு மிளிராது, இலக்கண தர வசனங்களுக்கு இடமிருக்காது.
ஆனால் கட்டிப்போடும் தொய்வில்லாத திரைக்கதை இருக்கும். அதற்கு காரணம் அவரது பிரத்யேக கதை இலாகா என்பதுதான் உண்மை. தமிழ் ரசிகர்களின் நாடித்துடிப்பை அறிந்து படம் எடுத்தவர் சின்னப்பா தேவர். சொந்த வாழ்க்கையையும் சினிமாவையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதவர். தயாரிப்பாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான முன்மாதிரியாக இருந்தவர். உச்சத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர் நடிப்பில் தேவர் பிலிம்ஸ் தயாரித்த தாய்க்கு பின் தாரம் படத்தின் போது தேவருக்கும் எம்ஜிஆருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. படம் வெற்றி பெற்ற போதும் சுயமரியாதையை விட்டு கொடுத்து மீண்டும் அவரிடம் கால்ஷீட் கேட்டு போகவில்லை தேவர். அவரது தொழில் பத்தி, நேர்மை, வெற்றி இவற்றை கவனித்து வந்த எம்ஜிஆர் மனம் விட்டு பேசி தேவரின் நட்பை புதுப்பித்து தொடர்ந்தார். அதனால் தான் அவர் வாழ்நாள் முழுவதும் தேவரை முதலாளி என்றும் எம்ஜிஆரை ஆண்டவரே என அழைத்து நட்பு பாராட்ட முடிந்தது. படப்பிடிப்புக்கான கால்ஷீட்டுகளில் எம்ஜி ராமச்சந்திரன் சொதப்புவார் என்ற தமிழ் சினிமா உலக வதந்திகளை தேவர் தயாரிப்பில் எம்ஜிஆர் நடித்த படங்களின் திட்டமிட்ட படப்பிடிப்பு பொய்யாக்கியது. எம்ஜிஆர் நடித்த தேர் திருவிழா படப்பிடிப்பை தனது தேர்ந்த அனுபவத்தின் மூலமாக பதினாறு நாட்களில் முடித்து தமிழ் சினிமாவில் முன் உதாரணத்தை அழுத்தமாக பதிவு செய்தார் தேவர். அதனால் தான் தயாரிப்பு நட்பு என எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்தமானவரானார் தேவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு நண்பர் எம் ஆர் ராதாவால் சுடப்பட்ட எம்ஜிஆர் ராயப்பேட்டை அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருந்தார். தமிழக சட்டமன்ற பொது தேர்தல் காலம் அது. அவரது அரசியல் சினிமா எதிரிகள் ராமச்சந்திரன் இனி அம்புட்டுதான் என கூறி வந்தனர். நலம் பெற்று எம்ஜிஆர் வீடு திரும்பினாலும் முன்பு போல் அவரால் நடிக்க முடியுமா என கேள்விகள் எழுந்து வந்த நிலையில் நம்பிக்கையூட்டும் மனிதராக, நண்பனாக, போர்க்குணம் மிக்க தயாரிப்பாளராக எம்ஜிஆர் முன்னின்றார் தேவர். மருத்துவமனையில் எம்ஜிஆரை சந்தித்த தேவர் மருதமலை முருகன் கோவிலில் பூஜை செய்த பிரசாதத்தை தந்து அவரது நெற்றியில் விபூதியிட்டதோடு ஒரு தொகையை எம்ஜிஆர் கைகளில் கொடுத்து, இது என் அடுத்த படத்திற்கான அட்வான்ஸ், ஆண்டவா சும்மா படுத்து கிடக்காம சீக்கிரம் வந்து நடிச்சு கொடுங்க என்றபோது எம்ஜிஆர் கண்களில் கண்ணீர் வழிந்ததாக அக்காலத்தில் ஊடகங்களில் வந்த செய்திகள் கூறுகிறது. குறைந்த பட்ஜெட், குறுகிய கால தயாரிப்பு என்பதையும் தாண்டி தேவரிடம் திரையுலகம் வியந்த விஷயம் அவர் கலைஞர்களை மதித்த குணம். நடிகர் நடிகைகளுக்கு பேசிய பணத்தை படப்பிடிப்பு தொடங்குவதற்கு முன்பே ஒரே தவணையில் மொத்தமாக கொடுத்து விடுவார். மற்ற கலைஞர்கள் ஊழியர்களுக்கும் குறிப்பிட்ட தேதியில் ஊதியம் கிடைத்தது. திரையுலகில் சிரமப்படும் கலைஞர்களுக்கு உதவி செய்தால் அவர்களிடம் அதை திரும்ப பெறமாட்டார். தன் கதையில் அவருக்கு ஒரு வேடம் அளித்து அதை சரிப்படுத்திக் கொள்வார். கடனை அடைத்தது போலவும் ஆகிவிட்டது, அவர்களுக்கு வேலை கொடுத்தது போலவும் ஆகிவிட்டது என திருப்தியடைவார். எம்ஜிஆர் முதலமைச்சராகி திரைப்படங்களில் நடிப்பதை நிறுத்திக் கொண்டபின் தண்டாயுதபாணி பிலிம்ஸ் என்ற பட நிறுவனத்தை துவங்கி படங்கள் தயாரித்தார் தேவர். முருக பக்தரான தேவர் பக்தி கலந்த சமூக படங்களை தயாரித்து அவற்றை வெற்றி படமாக்கினார். திரைப்படங்களில் நடித்திராத கிருபானந்த வாரியாருக்கு மேக் அப் போட்டவர் தேவர். தீவிர முருக பக்தரான தேவர் தன் படங்களில் கிடைக்கும் லாபத்தில் ஒரு பங்கை முருகன் கோவில் திருப்பணிகளுக்கு வழங்கினார். உதவி கேட்டு வருகிறவர்களுக்கு இல்லை என்று கூறாமல் உதவி செய்வார். திறமையானவர்களை எப்படியாவது தம் படங்களில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டுவார். கலைஞர்களுக்கு ஈடாக தம் பெரும்பாலான படங்களில் முழுக்கதையிலும் வரும் வகையில் விலங்குகளை நடிக்க வைத்த முதல் தயாரிப்பாளர் இவர்தான். ஆட்டுக்கார அலமேலு படத்திற்கான வெற்றி விழாவில் மற்ற கலைஞர்களுக்கு ஈடாக அதில் நடித்த ஆட்டுக்கும் வெற்றி மாலையை சூட்டி அசத்தினார்.
ரஜினிகாந்த் நடித்து வெளியான தாய் மீது சத்தியம் படம்தான் தேவர் நேரடி தயாரிப்பில் வெளியான கடைசி படம். இந்த படத்தின் படப்பிடிப்பு ஊட்டியில் நடந்தபோது அங்கு சென்ற தேவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டது. சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட தேவர் ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அன்று மாரடைப்பு காரணமாக காலமானார். இறுதி மரியாதை செலுத்த தேவரின் உடல் வைக்கப்பட்ட கோவை ராமநாதபுரத்தில் ஒட்டுமொத்த திரையுலகமே திரண்டு அஞ்சலி செலுத்தியது. சாண்டோ எம் எம் ஏ சின்னப்ப தேவர் உழைப்பால் உயர்ந்து பிறர் வாழ உழைத்து அந்த கடுமையான உழைப்பினாலேயே நம்மை விட்டு மறைந்து இருக்கிறார். எங்கெங்கே இயலுமோ அங்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த ஒரு நல்லவர், நம்பிக்கைக்கு உரியவர், நாணயமானவர். அவருடைய வார்த்தையில் சொல்ல போனால் அவர் நம்பிய முருகனோடு இரண்டர கலந்தார் என்றே சொல்லலாம். எப்படி இருப்பினும் திரைப்படத்துறையில் ஒரு ஈடு செய்ய முடியாத, இனி எதிர்பார்க்க முடியாத உழைப்பிற்கு சொந்தக்காரரை, தனது உழைப்பால் உயர்ந்தவரை, சின்னப்ப தேவரை போல் ஒருவரை இனி காணப்போவதில்லை, கிடைக்கப் போவதும் இல்லை என சின்னப்பா தேவர் மறைவின் போது எம் ஜி ஆர் வெளியிட்ட இரங்கல் செய்தியில் அவரை கௌரவப்படுத்தினார். நன்றி. இராமானுஜம்.